myv3 உறுப்பினர்களே, உறுப்பினர்கள் எல்லோருமே 1.5 வருஷமாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம myv3 company வந்து 1.5 வருஷமாக இயங்காததுனால உறுப்பினர்கள் எல்லோருக்குமே ஒரு வருமானமே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்கங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் அனைத்து உறுப்பினர்களும் பொறுமையாக காத்து கொண்டு தான் இருந்திருக்கோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். MD மறுபடியும் இந்த கம்பெனியை தொடங்குவார். அதற்கப்புறம் நமக்கு வந்து எப்போதும் போல் myv3 மூலமாக ஆட்ஸ் பார்ப்பது மூலம் வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இன்னமும் எல்லாருடைய உறுப்பினர்களும் இருந்து கொண்டு தான் இருக்குது. யாருமே myv3க்கு எதிராகவும் கிடையாது. myv3க்கு எதிராகவும் யாருமே இன்னும் குற்றம் சாட்டலை அப்படிங்கிறதான் வந்து நியூஸ் வருது. ஏன்னா ஏற்கனவே நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்தோம், myv3 கம்பெனிக்கு எதிராக EWOல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா பணத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. அப்படி எத்தனை பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து பணம் வந்திருக்கா அப்படிங்கிறது யாருக்கும் இன்னும் தெரியலை. அப்படி ஒருவேளை EWOல கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் கூட அனைத்து உறுப்பினர்களும் கம்ப்ளைண்ட் மூலமாக பண்ணி நம்ம போட்ட காசை எடுக்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து 1 லட்சத்துக்கு மேலே கட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதத்துலேயே கம்பெனி இந்த பிரச்சனை ஆகும்போது 1,20,000 கட்டினவங்க ஒரு மாதம் சம்பளம் கூட எடுக்காமல் எவ்வளோ ஏமாற்றத்தில் இருந்திருக்கிறாங்க, நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட உறுப்பினர்களுக்கு வந்து நன்மை அடையணும். ஸோ EWOலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு பணம் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அப்படி பண்ணும்போது மற்ற உறுப்பினர்களுக்கு இதோட பயனுள்ளதாக இருக்கும். மேலும் MD அவர்கள் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஒரு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த ஒரு 3 மாதமாக எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஜனவரி 1க்கு அப்புறம் MD அவர்கள் உறுப்பினர்கள்ட்ட எந்த ஒரு ஆடியோ மெசேஜும் அனுப்பலை. ஸோ ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுக்கு ஏதாவது மெசேஜ் இருக்கும், நல்ல மெசேஜ் வந்து MD அவர்கள் சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம், அதுவும் வரலை. ஸோ ஒவ்வொரு நாட்களும் மாதங்களும் வருடங்களும் ஏமாற்றமாக தான் இருக்குது உறுப்பினர்களுக்கு. ஒருவேளை MD அவர்களுக்கு வந்து விசாரணையில் வந்து ரொம்ப தீவிரப்படுத்தி இருந்திருக்கலாம், இல்லை MD அவர்களுக்கு வந்து உடல்நிலையும் சரியில்லாமல் இருந்திருக்கலாமா, இல்லை மற்ற மாநிலங்களை மற்ற மாவட்டங்கள் அந்த வழக்கு தொடுத்ததுனால அதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறது என்னன்னு தெரியலை. ஏன் வந்து புத்தாண்டுக்கு வந்து உறுப்பினர்களுக்கு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. கண்டிப்பாக MD அவர்கள் இந்த சோசியல் மீடியாவில் யூடியூப்போ ஏதோ ஒரு சேனலை கண்டிப்பாக பார்த்து கொண்டு தான் இருப்பார். வாட்ஸ்அப்பில் வர மெசேஜ்லாம் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாரும் மூலமாக கூட உறுப்பினர்களுடைய எண்ணம் நிலை என்ன, myv3 சம்மந்தமாக வெளியே என்ன பேசி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அவருக்கு தெரியும். அவர் தெரியாமல் எதையுமே வந்து தவிர்த்திருக்க மாட்டார். சில காரணங்களுக்காக ஒரு அரசியல் சூழ்ச்சிக்காகவும் சரி, சட்ட ரீதியாக அவர் வந்து அமைதிப்படுத்தி இருந்திருக்கலாம். அதுக்காக வேணால் உறுப்பினர்களுடைய எந்த ஒரு பதில் சொல்லாமல் இருக்கலாம். அதனால் யாருமே வந்து நம்ம வந்து ரொம்ப அவசரமாக எதையுமே நம்ம பேசிட வேண்டாம். ஏன்னா எல்லாருமே நம்பிக்கை இருந்த உறுப்பினர்கள் எல்லோருமே இன்றைக்கி வந்து myv3க்கு எதிராக ஆயிட்டாங்க.
MD வந்து கடவுள்னு சொன்னவங்க எல்லாம் வந்து அவரை வந்து கேலி பண்ணுறது, அவர் ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுகிறதெல்லாம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே MD அவர்களுக்கு தெரியும். ஸோ ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா உறுப்பினர்களும் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மேலே வந்து எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கள குழந்தைங்களுக்கு அவங்கள ஸ்கூலில் சேர்க்கறது, மற்ற செலவுகள் எல்லாமே இந்த மாதம் அதிகமாக காணப்படும். ஸோ இந்த சமயத்துலையாவது உறுப்பினர்களுக்கு யாராவது உதவி செய்யணுங்கிறத எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அரசு சைட்லேருந்தும் சரி, கோர்ட்டு சைடில் இருந்தாலும் சரி, உறுப்பினர் சைட்லேருந்து யாரோ உதவி செய்வாங்களோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் EWOலேருந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள், எல்லாருக்கும் இது தெரியட்டும். அதனால் உறுப்பினர்களுடைய கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் முடிவு வரணுங்கிறத எல்லோருடைய நம்பிக்கையாக இருக்குது.